ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி காலையிலேருந்து ஒரே வேலை வேலை வேலை, இப்படித்தான் எந்த நாள் இருக்காது. இருந்திருந்து ஒரு நாளைக்கு சரியான வேலையாக இருக்கும். இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேருந்து எலும்பு 9 மணிலேருந்து வேலை வேலை வேலை. இப்போ தான் சாப்பிட போகிறோம். ஒரு புடி சோறு பாருங்கள். முட்டையை அவிச்சு வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாயெல்லாம் வெட்டி போட்டு வதக்கி அதில் முட்டையை போட்டு கிண்டி அத்தனை சாப்பாடு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்படித்தான் அங்கே எல்லாமே டைமுக்கு சாப்பிட இயலாது, டைமுக்கு குளிக்க இயலாது, டைமுக்கு தூங்க இயலாது. இதுதான் வெளிநாட்டு வாழ்க்கை. இருந்தாலும் நம்ம வீட்டுங்களில் உள்ளவங்க டைமுக்கு சாப்பிட்றாங்க, டைமுக்கு தூங்குறாங்க, எல்லாம் அவங்க செய்கிறாங்க. நம்ம ஒப்போசிட்டாக எப்படி அவங்க எப்படி நம்ம எப்படி, அப்போ நம்ம நல்லா 4 பேர் நல்லா இருக்காங்க, அதை நினச்சி நம்ம சந்தோஷப்படுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். பார்த்தீங்கன்னா அது சாப்பாடு எடுத்து வச்சுருக்கோம். அது இல்லாமல் இது பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த ஊரில் கொச்சிக்காய் சத்தான்னு சொல்லி சொல்லுவாங்க, இதுதான். அது இல்லாமல் பாருங்கள், ஜூஸ் எடுத்து வச்சுருக்கோம். சாக்கே இல்லை, ஊற்றி வச்சுருக்கேன், அதனால் காட்ட இல்லை. இதுதான் நம்ம வீட்டு இன்றைக்கி சாப்பாடு. இப்போ மணி வந்து 10:15 நைட்டுக்கு. இனிமேல் தான் சாப்பிட்டு படுக்க போகிறோம். நாளைக்கு ஸ்கூலு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை புதுசாக யாரும் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஆதரவு கொடுக்குறீங்க நம்ம சேனலுக்கு, அதுக்கு உங்களுக்கு ஒரு நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி யாரெல்லாம் இப்படி வேலைக்கு வந்து சாப்பிட்றீங்க, அவசரத்தில் இப்படி தான் சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.